அடுத்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். வெண்ணிலா பிரச்சனை இப்படி இழுத்துக்கிட்டே போகிறத பார்க்கவே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. வெண்ணிலா பிரச்சனைக்கு கம்ப்ளீட்டாக ஒரு எண்டு கொடுத்துட்டு விஜய் காவேரியை மட்டும் காட்டணும். அண்ட் அவங்களோட லவபிள் சீன்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க விகா ஃபேன்ஸ் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி ஒரு பக்கம் விஜய் நினச்சி ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. ஏன் இவருக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தெரியல, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. வெண்ணிலாவோட மாமாவையும் கண்டுபிடிக்க முடியல. பத்தாத குறைக்கு குமரன் மாமாவுக்கு வேறு இவ்வளோ பிரச்சனை, அவர் வேறு அதுக்கு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாரு. விஜய்னால தான் வந்துட்டு குமரன் மாமாவுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவர் எக்ஸ்ட்ரா வருத்தப்படுற மாதிரி இருக்குது. இதையெல்லாம் நான் எப்படி தான் சால்வ் பண்ண போகிறேனே தெரியலன்னு சொல்லிட்டு குமரன் மாமா கடையை உடச்சதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க காவேரி. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜயும் கால் பண்ணுவார். என்னென்னு காவேரி, எனக்கு பசுபதியை கண்டுபிடிக்காமல் எனக்கு தூக்கமே வராது. ஒன்று வெண்ணிலா மாமாவோட பற்றின எவிடன்ஸ் ஏதாவது தெரியணும், அதுவும் தெரிய மாட்டேங்குது. இப்படி வந்துட்டு என்னால் குமரன் எல்லாம் வந்துட்டு கஷ்டப்படுத்துறதை பார்க்குறக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. குமரன் எனக்காக எவ்வளோலாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, இப்போ கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேண்டியதானே அவர் ஹாஸ்பிட்டல் போய் பசுபதி கிட்ட மாட்டி இவ்வளோ பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் நான் எப்படி தான் நன்றி கடன் செலுத்த போகிறேனோ தெரியல. எனக்கு வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த பசுபதி மட்டும் என் கையில் கிடைச்சா அவ்வளோதான், நம்மளை பழி வாங்குறதுக்கு வேண்டி இப்படி மத் மற்றவங்களெல்லாம் கஷ்டப்படுத்துறதும் காயப்படுத்துறதும் சரியே கிடையாது. வெண்ணிலாவை வேற தள்ளி விட்டுருக்கான். ஏதோ ஒன்று உயிருக்கு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? எனக்கும் அந்த குற்ற உணர்ச்சி எப்போவுமே காலத்துக்கு இருந்திருக்கும்ல, என்னால் தான் இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி நான் ஆழம் முழுக்க வந்துட்டு அதை நினச்சி வருத்தப்படுற மாதிரி இருந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசுபதி தான். அவனை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ப்ளீஸுங்க நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருங்க, பொறுமையாக வந்துட்டு எதுனாலும் நீங்கள் தேடுங்க. இப்போ அவசர அவசரமாக வெளியில் வந்து தேட போய் ஒரு வேளை நீங்கள் போலீஸில் மாட்டிக்கிட்டிங்கன்னா திருப்பி வந்துட்டு யாருமே ஹெல்ப் பண்ணுறக்கும் ரிஸ்க் எடுத்து வந்துட்டு தேடுறக்கும் இருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலாவோட மாமாவையும் கண்டுபிடிக்க முடியாமல், ஒரு பக்கம் வெ பசுபதியும் கண்டுபிடிக்க முடியாமல் இந்த பிரச்சனை ரொம்ப இழுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். நான் ஒருத்தி என்ன பண்ணுவேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எஃபோர்ட் போடுவேன், முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு கஷ்டப்படுவேன். எதுக்கு அதுக்காக தான் சொல்கிறேன், எனக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க விஜய். அவசரப்பட்டு வெளியில் வந்து இப்போ தேடுறன்ற பேரில் நீங்கள் போலீஸில் மாட்டிக்காதீங்க. குமரனும் நிவினும் இடையில தேடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களும் எவ்வளோக்கு எவ்வளோ தேடணுமோ என்னென்னலாம் பண்ணணுமோ சைட் பை சைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. யாரும் எதுவும் பண்ணாமல் இல்லை. நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க விஜய், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி ஃபோனை வச்சுருவாங்க. விஜய் காவேரி நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பார். இப்படி அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட அவள் கூட சந்தோஷமாக இருக்க முடியல, என் குழந்தை கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, காவேரியும் வந்துட்டு ப்ரெக்னென்சி டைமில் ஒழுங்காக பார்த்துக்க முடியல. ஏன் காவேரியோட ப்ரெக்னென்சி விஷயம் கூட நம்ம வீட்டில் யாருக்கும் தெரியாது. இதுவே தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்சதுன்னா எந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு அவங்க தாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி காவேரியோட அம்மா வீட்டில் தெரிஞ்சிருந்தனாலும் அவங்களும் அவளை நல்லா கவனிச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் அவள் மிஸ் பண்ணுவா. அந்த மெமரிஸ் எல்லாம் அவளுக்கு நான் எப்படி கொடுப்பேன்? இந்த பத்து மாதமும் இப்படியே கழிஞ்சிரும் போல இருக்குது. இந்த வெண்ணிலா ஏன் தான் என் லைஃப்பில் வந்தாலும் இருக்கு. என்னால் யாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்க முடியல, என்னால் எல்லாத்துக்குமே பிரச்சனை மட்டும்தான் வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு ஃபீல் ஆகிட்டு இருப்பாங்க. அதே கவலையில் அங்கே காவேரியும் இருப்பாங்க. காவேரி விஜய் பற்றியும் இந்த வெண்ணிலா பிரச்சனையும் யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே வந்துட்டு மைண்ட் அப்செட் ஆகி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வீட்டில் இருக்கும்போது மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க.
சாரதா, சாந்தி எல்லாருமே ரொம்ப பதறி அடித்து ஓடி போய் தூக்குவாங்க. என்னாச்சு இவளுக்கு, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, காலையில் சாப்பிட போல் சாப்பிடல போல இருக்கு, என்னன்னே தெரியலையே அப்படின்ன மாதிரி தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பும்போது எழுப்ப ட்ரை பண்ணுவாங்க. பட் காவேரி வந்து முழிச்சே பார்க்க மாட்டாங்க. எல்லோரும் உடனே ரொம்ப பயந்து போயிடுவாங்க. குமரனும் அந்த டைமில் வீட்டில் தான் இருப்பார். கங்காவும் ரொம்ப பயந்துருவாங்க. இவளுக்கு வேறு ப்ரெக்னென்சி டைமில் பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவளுக்கு அடுத்தடுத்து பிரச்சனை மட்டும்தான் வந்துட்டுருக்கு. கங்கா வயிற்றுல வளர்கிற குழந்தைய எப்படி தான் நல்லபடியாக பெத்தெடுப்பாளோ தெரியல அப்படின்ற மாதிரி ஷா சாந்தி ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. பேசாமல் நீ கொடைக்கானலுக்கே வந்துரு, இங்கே உங்கள் குடும்பத்தில் மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தரும் பிரச்சனையாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, இருந்திருந்த வாக்கில் மயக்கம் போட்டு விழுகிறா. இவளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வேறு கூட்டிகிட்டு போகணும். குமரா எடு எடுடா ரெடி பண்ணு, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு வந்துடலாம். இவ வேற கண் முழிச்சு பார்க்க மாட்டேங்கிறா, என்ன பிரச்சனையோ தெரியல, அடிக்கடி வாந்தி வர்றது மயக்கம் வேறன்னு வேற இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கா, எதுக்கும் போய் நம்ம செக் பண்ணிகிட்டே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சாரதா, சாந்தி, பாட்டி எல்லாருமே வந்துட்டு கிளம்பி போவாங்க. டாக்ஸி புக் பண்ணி எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகணுன்னு அங்கே போனதுமே வந்துட்டு டாக்டர் செக் பண்ணிகிட்ருப்பாங்க காவேரியை. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உள்ள டாக்டர் செக் பண்ணி பார்த்ததுல காவேரியோட ப்ரெக்னென்சி டாக்டருக்கு தெரிஞ்சு உடனே உடனே ஓடி வந்து அவங்க அம்மாவை கூப்பிடுவாங்க. சாரதா எங்கே இருக்கீங்க, வாங்க உடனே. காவேரியோட அம்மா யார்? அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிக்கு சாப்பாடெல்லாம் ஒழுங்காக கொடுக்க மாட்டிங்களா? அவங்களுக்கு தன் தனியாக கேர் கொடுக்கவே மாட்டிங்களா? இந்த அளவுக்கு சாப்பிடாம மயக்கம் போட்டு விழுகிறாங்க. குழந்தை வேறு வீக்காக இருக்க மாதிரி தெரியுது, பேஷண்ட்டும் வீக்காக தான் இருக்காங்க. ப்ரெக்னென்சி டைமில் கூட ஒரு பேஷண்ட்டை நல்லா பார்த்துக்க மாட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே சாரதாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடும். என்னம்மா சொல்கிறீங்க, என் பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனா மாசமாக இருக்கிறது தானே? அவளுக்கு கல்யாணம் ஆகி அவள் புருஷன் கூட இல்லை, இப்போ வந்து தனியாக தான் இருந்துகிட்ருக்கா. அவள் மாசமாலாம் இல்லை, நல்லா செக் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதோ பேஷண்ட்டை பார்த்துட்டு காவேரின்னு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இவளுக்கு வந்த மயக்கம் சாதா மயக்கமாக தான் இருக்கும், பசி மயக்கமாக தான் இருக்கும். எதுக்கும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள் டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா டாக்டரையே திரும்ப திரும்ப செக் பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கும் நீங்கள் ஆர்டர் போட்டுட்ருக்கீங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு நாங்கள் தெரியாமலா சொல்லுவோம், செக் பண்ணாமலா சொல்லுவோம்? பொண்ணு ரெண்டு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, ரெண்டு மாதமும் உங்களுக்கு தெரியாமல் தான் இருந்துச்சா? அவங்களுக்கு எப்போ அப்படி கரெக்டான கேர் போகும், இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டாக்டர் உள்ளே போக சாரதா அலறி அடித்து ஓடி வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. கங்கா, குமரன் வாங்க தம்பிங்க, ஏதோ காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, மாசமாக இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, நிஜமாவே அப்படியெல்லாம் ஒன்று நடந்துச்சான்னு கேளுங்க. என் தலையில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. ஏற்கனவே வெண்ணிலா பிரச்சனை நம்ம குடும்பத்தில் வாட்டி வளவெடுத்துட்ருக்கு. இன்னும் வந்துட்டு இவள் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு தெரியாமல் இருக்குது. புருஷன் கூட அவள் பொழைச்சாலும் பரவாயில்ல, புருஷன் கூட பொழைக்காம என் கூட வந்து இருந்துகிட்ருக்கா. ஏற்கனவே வந்துட்டு ஒப்பந்தத்தில் தான் கல்யாணம் பண்ணான்னு ஊரு ஃபுல்லாக அசிங்கமாக வந்துட்டு காரி துப்பிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்து இவன் மாசமாக வேற இருக்கான்னு சொல்கிறாங்க. என் தலையில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. இவன் மாசமாக இருக்கானா அதுக்கு காரணம் யார் தம்பி? என்னடி கங்கா இதெல்லாம்? இப்போ விஜய்க்கும் அவளுக்கு தான் எந்த தொடர்பும் இல்லைன்னு அவள் என்கிட்ட சொன்னாலே, அடித்து பேசினாலே, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம், எங்களுக்குள்ளே எதுவுமே நடக்கலைன்னு சொன்னாலே, இப்போ அவள் மாசமாக இருக்கானா அதுக்கு என்னடி அர்த்தம்? தயவுசெய்து கேட்டு சொல்லிடு, எனக்கு இப்போவே நெஞ்சு வலி வந்து நான் போய் சேர்ந்துருவேன் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரியும் கண் முழிச்சிருவாங்க. அந்த டைமில் கரெக்டாக வந்து சாந்தி வந்து டீ கடைக்கு போயிருப்பாங்க. சாந்திக்கு எந்த விஷயமே தெரியாது.
சாந்திக்கு மட்டும் தெரிய வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல்லே வந்துட்டு ஒரு ஒரு கூட்டத்தை கூட்டிடுவாங்க. நல்ல வேளை அந்த டைமில் அவங்க வெளியில் போயிருப்பாங்க. கரெக்டாக கங்கா, நீ எதுக்கும் பதட்டப்படாதம்மா, கொஞ்சம் பொறுமையாரு, அவசரப்பட்டு வார்த்தையை விடாத, அவசரமாக எதுவும் பேசாத, நான் முதல்ல க காவேரி கிட்ட போய் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரேன், அதுக்கப்புறமா நீ பேசு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு
கங்கா உள்ள காவேரியை பார்க்க போனதுமே காவேரிக்கு டவுட் வந்துடும். கங்காவோட ஃபேஸ்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க.
நீ எப்படி இருக்க காவேரி, டாக்டர் எதேதோ சொல்கிறாங்க, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, டூ மந்த்ஸ் வந்துட்டு கன்சீவாக இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையாடி, அவங்க ஏதோ தப்பான பேஷண்ட்டை பார்த்துட்டு தானே சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி கங்கா பொறுமையாக காவேரி கிட்ட கேட்க, அக்கா தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும், நான் வந்து இதை மறைக்கணும்லாம் ட்ரை பண்ணல, இன்டென்ஷனாக எதுவும் மறைக்க கிடையாது, நான் டூ மந்த்ஸ் கன்சீவாக இருக்கிறது உண்மைதான்க்கா, நானும் விஜயும் வந்துட்டு இதை சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருந்தோம், பட் எங்களுக்குள்ளே நடந்துட்டுருக்க பிரச்சனைனால தான் வந்துட்டு எதையுமே வந்து சொல்ல முடியாமல் ஆயிடுச்சு. வெண்ணிலாவோட பிரச்சனை ஒரு பக்கம், அம்மாவுக்கு வந்துட்டு விஜய்னு ஆகாமலே இருந்தது. ஸோ விஜய்க்கும் வந்துட்டு இந்த டைமில் சுச்சுவேஷன் சரியில்லாமல் இருந்துச்சு. ஸோ எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க டைமில் சந்தோஷமாக இருக்க சுச்சுவேஷனில் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் யார்கிட்டையும் சொல்லலைக்கா, இது விஜய்க்குமே லேட்டாக தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல கங்கா உடனே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏண்டி இதெல்லாம் மறைச்சி வைக்க வேண்டிய விஷயமா, குழந்தை உருவாகிருக்குங்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம், நீயும் விஜய் சந்தோஷமாக இல்லைன்னு நினச்சி தானே அம்மா வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க, இதை நீ அம்மாட்ட சொல்லியிருந்தேன்னா அம்மா அப்போவே வந்துட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கல்ல, வெண்ணிலா பிரச்சனையெல்லாம் எல்லாரும் சேர்ந்தே சால்வ் பண்ணியிருந்திருக்கலாம், அவெல்லாம் வந்துட்டு உன் குடும்பத்தோட உன் லைஃப்பில் உரிமை கொண்டாட வரும்போது நாங்கள்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்போமா, விஜய்க்கும் உனக்கும் ஏதோ செட் ஆகாமல் இருக்குது, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்குங்கிறதுக்காக தான் அம்மா இவ்வளோ தூரம் வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் சொல்லுவேன்னு தெரிஞ்சிருந்தா யாருமே எதையும் தடுத்திருக்க மாட்டாங்க காவேரி, நான் இப்போவே போய் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா ஏதேதோ நினச்சி ரொம்ப புலம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கு, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு நினச்சி ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கங்கா உடனே ஓடி போய் காவேரி காவேரியோட அம்மாட்ட சொல்லுவாங்க. அம்மா டாக்டர் சொன்னது உண்மைதான், காவேரி வந்து கன்சீவாக தாம்மா இருக்கா, ரெண்டு மாதம் கன்சீவாக இருக்காளாமா, இது விஜய்க்குமே லேட்டாக தான் தெரிஞ்சிருக்கு, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தாம்மா இருந்திருக்காங்க, சந்தோஷமாக தான் குடும்பம் நடத்தியிருக்காங்க, நீ காவேரியை திட்டுவ, காவேரிக்கும் விஜய்க்கும் வந்துட்டு நிறையா பிரச்சனை போயிட்டுருக்கு, விஜயை நீ ஏற்றுக்காமல் இருக்கங்கிறக்காக தான் அவள் இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் மறைச்சி வச்சுருந்துருக்கா, அவள் மேலே எந்த தப்பும் கிடையாதும்மா, இந்த மாதிரி டைமில் தயவு செய்து நீ அவளை திட்டிடாமல் நம்ம எல்லோரும் சேர்ந்து அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும், இவ்வளோ தூரம் ரெண்டு மாதமும் அவளுக்கு சந்தோஷமாகவே இருந்திருக்க மாட்டான், இனிமேலாவது நம்ம காவேரியை நல்லபடியாக கவனிச்சுக்கணும், நான் எப்படியாவது என் அத்தையை சமாளித்து கொடைக்கானலுக்கே அனுப்பி விட்டுறேன், அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா ஓவராக கத்துவாங்க, எனக்கு முன்னாடி அவள் கன்சீவ் ஆகிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி காட்டி ரொம்ப பேசும், அது போக தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடுவாங்க, முதல்ல என்னங்க தயவு செய்து வந்துட்டு அம்மாவை கொண்டு போய் வீட்டில் கொடைக்கானலில் விட்டுட்டு வந்துடுங்க, அப்போ தான் வந்துட்டு காவேரியை நம்ம நல்லா கவனிச்சிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கங்கா, காவேரிக்கு இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா நம்ம எல்லோரும் கண்டிப்பாக சந்தோஷப்பட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கங்கா சாரதாவோட மூஞ்சியை பார்ப்பாங்க. சாரதாவோட ஃபேஸ்லேயும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். பட் வெளியே காமிச்சிக்காமல் கண்ணில் வந்துட்டு தண்ணி வரும், அதை தொடச்சிட்டு இருப்பாங்க.